வணக்கம். இந்த குறிப்பிட்ட வங்கியில் அக்கவுண்ட் வச்சிருக்கீங்களா? இது உங்களுக்கான முக்கியமான வீடியோ, மறக்காம பாருங்க. இந்திய ரிசர்வ் வங்கி R B I விதிமுறைகளை மீறியதற்காக தெலுங்கானா, குஜராத், கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள வங்கிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி மீண்டும் ஒருமுறை கடுமையான நடவடிக்கை எடுத்துள்ளது. ஒவ்வொரு கால இடைவெளியிலும் விதிமுறைகளை மீறிய வங்கிகளுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. சமீபத்தில் ஐந்து கூட்டுறவு வங்கிகள் பல்வேறு குற்றங்களுக்காக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணமாக வீட்டு வசதி நிதி ஒழுங்குமுறைகளை மீறுதல், கேஒய்சி செயல்முறைகளில் பிழை, சைபர் பாதுகாப்பு குறைபாடு போன்ற பல்வேறு தவறுகள் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் தெலுங்கானா மாநில ஜக்தியால் பகுதியில் உள்ள காயத்ரி கூட்டுறவு அர்பன் வங்கிக்கு அதிகபட்ச அபராதமாக பத்து லட்சம் விதிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களிடம் காப்பீட்டு பொருட்களை விற்பனை செய்யும் போது தெளிவான தகவல்களை வழங்காமல் செயல்பட்டது முக்கிய குற்றச்சாட்டு ஆகும். இது தவிர குஜராத் மாநில வதோதராவில் உள்ள மாகர்புரா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கூட்டுறவு வங்கிக்கு ரெண்டு லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் உள்ள தென் கன்னட மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ரூபாய் ஒன்றரை லட்சம் அபராதம் கட்ட உத்தரவிடப்பட்டுள்ளது. காரணம், வீட்டு வசதி நிதியில் அனுமதிக்கப்பட்ட அளவை மீறி முதலீடு செய்தது மற்றும் மற்றொரு கூட்டுறவு நிறுவன பங்குகளை வாங்கியது. இது வங்கி ஒழுங்குமுறை சட்டத்திற்கு நேரடி மீறலாகும். அதேபோல் ஆந்திர மாநில குண்டூர் மத்திய கூட்டுறவு வங்கி, தமிழ்நாடு சர்க்கிள் தபால் கூட்டுறவு வங்கி ஆகியவற்றுக்கு தலா ஐம்பதாயிரம் அப அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குண்டூர் வங்கி கேஒய்சி விவரங்கள் சரியான நேரத்தில் மைய பதிவகத்தில் சேர்க்க தவறியது. தமிழ்நாடு வங்கி அனுமதி அளவை விட அதிக வட்டி விகிதத்தில் வைப்புகளை ஏற்றது காரணமாகும். இந்த அபராதம் வாடிக்கையாளர்களின் அன்றாட வங்கி பரிவர்த்தனைகளுக்கு எந்தவித பாதுகாப்பும் ப- எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என ரிசர்வ் வங்கி தெளிவுபடுத்தியுள்ளது. இது வந்து பேங்க் டு பேங்க் தான், கஸ்டமர்களுக்கு எந்த இஷ்யூ கிடையாது.